ஃபால்ஸ்னு கூப்பிட்டு வந்துட்டு ஏதோ ஒரு முட்டி சத்தை காட்டிட்டு அதில் பைப்ல இருந்து தண்ணி வருது, இதுதான் ஃபால்ஸ்ன்றானுங்க. இந்த ஃபால்ஸ்லேயே மொத்தமே 4 பேர் தான். இதை லாஸ்ட்டாக பார்க்குறது நாங்கள் தான், ஃபஸ்ட்டாக பார்க்குறது நாங்கள் தான். இந்த மாதிரி
உங்களுக்கெல்லாம் ஷாக்கிங்காக இருக்கும். இதுதான் முக்கியமான சம்பவமே இருக்குது எங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே கூட்டின்னு வரணும்னா காலைல 5 மணிக்கு அலாரம் வச்சு 7 மணிக்கு கிளம்புங்க. அப்போ தான் இங்கே வர முடியும். மணி என்ன ஆகுது?
டைம் பாடுறா அந்த வீடியோ பாருங்கள்.
10:30.
அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு எப்படி இருக்குன்னு காட்டியிருப்போம். சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ணுங்க.
அதே காடு, அதே மலை, அதே அருவி, இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு பயணமும் ஒவ்வொரு அனுபவத்தை தரும். அது போல தான் எங்களுக்கு இந்த நவீன நாகலாபுரம் சபதம். கல் நாங்கள் இங்கே போதை யூஸ் பண்ணல, டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணோம். உண்மையாக நல்லா இருந்துச்சு. கல், பனங்கல், அத்திக்கல், ஈச்சங்கல், தென்னங்கல், பல கல் இருக்குது. இந்த எல்லா கல்லுமே உடம்புக்கு நன்மை தரும். எதையும் அளவோட பயன்படுத்தினா தப்பே இல்லை. கல் வந்து தமிழ்நாட்டில் அலோடு இல்லை. ஸோ நீங்கள் வாங்கினா அங்கேயே குடிச்சு வந்துடுங்க. பாச தமிழ்நாட்டுக்கு வாங்கிட்டு வராதிங்க, தேவையில்லாம கேஸ் ஆகும். இதுதாங்க நாகலாபுரத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட். நீங்கள் இங்கே வந்தோடனே என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு கூகுள் மேப்பில் உங்கள் லொக்கேஷனை பின் பண்ணி வைங்க. அதுவும் ஆஃப்லைனை பின் பண்ணி வைங்க. ஏன்னா உள்ளே போனால் நெட்டு கிடைக்காது. செகண்டு, நீங்கள் வரும்போது பைக்கை ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏன்னா அது 5-6 கிலோமீட்டர் ட்ரக்கிங் இருக்கும். காரும் உள்ளே போகாது, நடந்து போனால் கொஞ்சம் கஷ்டம். ஸோ நீங்கள் பைக்கில் போனீங்கன்னா ரோடு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆஃப் ரோட் சவாரி செம்மையாக இருக்கும். நீங்கள் பைக்கை செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். செகண்டு, நீங்கள் வரும்போதே ஒரு தண்ணி பாட்டில், ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. பக்கத்தில் எதுவுமே இருக்காது, தேவையில்லாம கஷ்டப்படுவீங்க இருப்பீங்க. நாங்கள் எங்கள் ரூட் தெரியாமல் கிட்ட 1 hour ஒரே சுற்றி சுற்றி வந்தோம். ஸோ நாங்கள் பண்ண தப்பாக நீங்கள் பண்ணாதீங்க. எங்களுக்கு ரூட்டுன்னு தெரியாமல், குடிக்க தண்ணியும் இல்லாமல் என்னமோ திருவோட்டம் மாதிரி இருந்துச்சுங்க. அதனால தான் இந்த வீடியோவில் நான் நவீன நாகலாபுரம் சபதம் சொன்னேன்.
வருகிறோம். ஆயிரத்தில் ஒரு படம் ஷூட்டிங் இங்கே தான் எடுக்க போகிறோம். பார்ட் 2 இங்கே தான் ஷூட்டிங் நடந்துன்னு இருக்குது.
நம்ம இப்போ ஃபால்ஸை ஸ்டார்டிங் பண்ண வந்துட்டோம். இந்த ரிவரை அப்படியே ஃபாலோ பண்ணி போனால் நமக்கு ஃபால்ஸ் வரும். நான் போன டைமில் இங்கே ஃபால்ஸில் தண்ணி வரல, கொஞ்சம் காண்டாக இருந்துச்சு. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால் ஒரு ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் அங்கே சமைச்சு சாப்பிட்லாம்.
10 ரூபா 1 லிட்டர் மக்கு எடுத்துன்னு வந்துருங்க, பெயிண்ட் மக்கு. அப்படி மொண்டு இப்படி ஊற்றி குளிச்சுட்டு அந்த கல்லில் உட்காந்து சோப்பு போட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட்ஜெட் ஆளுக்கு 200 ரூபா எடுத்து வந்தால் போதும்.
டேய் அங்கே பேர் உள்ள ஆள் இருக்காங்க,
ஏதோ
உள்ள ஆள் இருக்காங்கடா.
அங்கேருந்து வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரோடெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினச்சின்னு வந்தோம். வரும்போது ஆனால் கல்லும் இதுவாக இருக்குது. வரும்போது சேஃபாக தான் வரணும். கொஞ்சம் ரோடெல்லாம் மண்ணு கிண்ணா இருக்குது, ஸ்கிட் ஆகுது பைக்கெல்லாம். கொஞ்சம் அதை பார்த்து கொஞ்சம் வரணும். அதுமாதிரி தண்ணி கொஞ்சம் இந்த இடம்லாம் கம்மியாக தான் இருக்குது. மேலே தான் வாட்ரு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுதான் அதை நோக்கி தான் போய் கொண்டு இருக்கிறோம்.
ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. ஃபால்ஸுன்னு கூப்பிட்டு வந்துட்டு ஏதோ ஒரு முட்டி சத்தை காட்டிட்டு அதில் பைப்ல இருந்து தண்ணி வருது, இதுதான் ஃபால்ஸுன்றானுங்க. இந்த ஃபால்ஸ்லேயே மொத்தமே 4 பேர் தான். இதை லாஸ்ட்டாக பார்க்குறது நாங்கள் தான், ஃபஸ்ட்டாக பார்க்குறது நாங்கள் தான். இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் வந்து சென்னையிலே கிடையாது.
இது ஆந்திரா மச்சான், இது
ஆந்திராவா? சரி, ஆந்திராவில் இந்த மாதிரி ஃபால்ஸுக்கு வந்து ஏமாந்த முட்டா யாரும் கிடையாது.
சென்னையிலேருந்து ஜஸ்ட் 20 கிலோமீட்டர் தான்.
சரி வாங்க, வந்தது காலையாவது நினச்சிட்டு போவோம். என்ன மாமி, கடைசியில் கூப்பிட்டு வந்து செஞ்சு விட்டீங்களேடா.
டேய் மேலே
என்ன மச்சான்?
திறக்கும் போது எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும். மச்சான் நேற்று நைட்டு காலையில் 5 மணிக்கு சாப்பாடு கட்ட ஆரம்பிச்சான். இன்னைக்கு காலையில் 5 மணிக்கு முடிச்சான். பூ கட்டுற நூல் இது, இதில் கட்டி எடுத்துன்னு வந்துக்கிறோம். 6 டிபன் பாக்ஸு. ஆனால் வந்துக்கிறது 4 பேர் தான். அந்த 2 பேர் யாருன்னா, இது முக்கியமாக 2 பேர் யாருன்னா, யார் மச்சான்? விக்கி தான் வெங்கட் தான். 2 பேர் வராததுனால நாங்கள் இதெல்லாம் ஷேர் பண்ணிப்போம். அடுத்த வாட்டியாச்சும் வர ட்ரை பண்ணுங்க. உங்களால் 2 சாப்பாடு வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதெல்லாம் முக்கியமாக போடணும். இதெல்லாம் சாப்பாடு காசு மட்டும் குத்துற சொல்லணும். வாங்கிடுறா அவனுங்கிட்ட கட்டணும் வந்தோம் நம்ம ஆசைப்பட்டு.
ஏய் அவனுங்க தர மாட்டானடா.
அவ்வளோதான் மச்சான், ஓவர்.
இந்த பேரை ஒருத்தர் சேனல்ல ஒர்க் பண்றது சான்ஸ் வச்சா நல்லா பண்ணுவாங்க போல. ஐயோ ஐயோ.
லெமன் சோறு நாங்கள் ஏதோ பிரியாணி நினச்சிருப்போம், கழிச்சு லெமன் சோறு தான். உங்களுக்கெல்லாம் ஷாக்கிங்காக இருக்கும். இதில் தான் முக்கியமான சம்பவமே இருக்குது எங்களுக்கு.
நாங்களே 5 ரூபா கொடுத்து ஹோட்டல்ல இருந்து கடையில கடன் வாங்கி வாங்கி வந்துருக்குறோம். நீங்க தூக்கின்னு போயிட்டியாடா? இப்போ நாங்கள் எப்படி அதை தொட்டு சாப்பிடுறது? இருக்குது, நீ அதை எத்தனை போனாலும் எங்ககிட்ட இருக்குது. இப்போ காட்டுறேன் பாரு.
அதுவும் புரிஞ்சு.
முட்டை இருக்குது எங்ககிட்ட. இது எப்படி எத்தனை போறோம் பாத்துறேன்டா நானு.
ஏய், மென்டல் என்ன பண்ணாதா? அங்க பாரு, என்ன ரேஞ்சில் அண்ணே தேர்சா ரேஞ்சில் அடிச்சானுங்க வீடியோ.
ஏய்.
போய் குட்டி தூக்கி வந்து போறேன், வந்து மேலே போறேன், மேலே போறேன் இது.
நாகலாபுரத்தில் இப்போ இந்த மாதிரி வேலி போட்டுறாங்க. வேலிக்கு உள்ளே போனால் தண்ணி செம்ம ஆழமாக இருக்கும். ஸோ ஸ்விம்மிங் தெரியாம யாரும் போகக்கூடாது. எங்கள் யாருக்கும் ஸ்விம்மிங் தெரியல, அதனால நாங்கள் வேலி இந்த பக்கமும் குளித்தோம். ஸோ நீங்களும் ஸ்விம்மிங் தெரியலனா உள்ளே போகாதீங்க. ஏன் உள்ளே போகாதீங்க, நீங்கள் வெளியவே குளிச்சுட்டு வாங்க. அங்கே சில பேர் நல்லா டைவில் அடித்தாங்க, அதை நான் கேப்சர் பண்ணிக்கிறேன் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்காதீங்க, போங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. நாங்கள் ஃபால்ஸை குளிச்சுட்டு வெளியே வரும்போதெல்லாம் 1 ஹவர் ரூட் தெரியாமல் மாட்டிக்கிட்டோம். நீங்கள் மாட்டிக்காதீங்க. அப்படி நீங்கள் மாட்டும் போது எங்கள் இடம் கிடச்சிது. அந்த இடம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்களுக்கு ஃபால்ஸை விட இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நெட்டை பார்க்கும்போது பீச் போட்டுருந்துச்சு. நீங்களும் போனால் இந்த இடத்த மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் எடுக்க செம்மையாக இருக்கும். என்னங்க இடத்த காமிக்காமல் பேசிட்டுருக்கேன்னா, இதோ இடம் வந்துச்சு, இடத்த பாருங்கள்.
கோபால். இது தெரியணும் மச்சான் தண்ணில.
உள்ள வந்து.
இரு இரு இருடா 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 இருடா.
இந்த கல்லு கடியில எவ்வளவு இது பண்றான்?
இருடா இருடா இருடா, வரட்டும்டா வரட்டும்டா, இருடா இருடா. அப்படியே தட்டு மச்சான், கொஞ்சம் கொஞ்சமா வந்த, கொஞ்சம் கொஞ்சமா வா. இருக்கு இருக்கு, மூணு இருக்கு, வா. வாடா வாடா.
மாட்டினாக்கா போயிட போறான்.
இருடா இருடா இருடா, தூடா.
தூக்குடா.
இருடா, கல்லுல அடிப்பது மொத்தம் 4 மீன் இருக்கா?
மூளை வேற லெவலில் பிடிச்சாச்சு. ஏய் கல்லு கல்லு
ஏய், இங்க
காமிச்சா.
கல்லுறா கல்லுறா.
உள்ள போய் பூந்துதுடா. இட்லி.
தம்பி மீன் துரத்துற மட்டும்தான் வேலை.
ஏய் வேண்டா. ஏய் தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள விட, தண்ணிக்குள்ள விட, தண்ணிக்குள்ள விட.
ஏய் 4 மீன்டா. ஏய் 4 மீன். வேற பாட்டில் வேணுமா? ஏய் அதான் இருக்கு பா தலைவா.
வேற இன்னொரு பாட்டிலு.
விட்றாத, பிடிச்செல்லாம் உள்ள
ஏய் தண்ணி.
எல்லாரும் சென்னைக்கு பேக்கப் பண்ணுறோம். டிக்கெட் இல்லாமல் கூட்டின்னு போகிறோம் இவங்களெல்லாம். ஏய் விட்டான்டா. இந்த பாரு உள்ள இருக்கு. போதும் விட்றா. உள்ள பிடிச்சி என்ன பண்ண போற? தொட்டில விட போற.
ஏய்.